ஆடிட்டு இருக்க, ஆடிட்டு காசு வாங்குற எந்த கனவுமே இல்லாமல் வெட்டியாக இருக்கவங்க தான் இந்த மாதிரி வந்து மற்றவங்களை வந்து தேவையில்லாத கமெண்ட்லாம் போடுறோம். என்ன என்ன என்னடா ரொம்ப பேச காக்கா குளியல் குளிச்சிட்டு இருக்கேன். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome to Kala Agalya vlog. மணி காலையில் அஞ்சு மணி தான் ஆகுது. ஸோ வந்து நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறமா பொன்னேரிக்கு ஷூட் பண்ண போக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் மேலே ஆயிடுச்சு. ஸோ அம்மா ஊருக்கு தான் போக போகிறோம், பெரியம்மா வீட்டுக்கு. ஸோ மறுபடியும் சோ சோ வருதே, என்னென்ன வீடியோஸ் எடுக்க போகிறோம், எப்படி எடுக்க போகிறோம், இதில் எப்படி போகிறோம்னு பார்க்க போகிறீங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தெரியல இவரு. டேய் டேய், what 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 happen? Biscuit வேணுமா? வாங்கி தரேன்.
தூக்கம் கண்ணில் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்கு. டீ குடிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டீ கடையில் உட்காந்துருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம புழல் புழல் ஜெயிலெலாம் தாண்டிட்டோம். டீ குடிச்சிட்டு மறுபடியும் போகலாம்.
வாங்கிக்கோ. ஆ ஆ என்ன என்ன என்னடா ரொம்ப பேசுகிறாங்க. அங்கே இல்லை, அந்த பக்கம் வச்சுட்டாங்க. பிஸ்கெட் வாங்கி கொடுத்துட்டே போகணும்னு மிரட்டுறான்.
Sun is coming. வந்துட்டாரு மேல. டைம் வந்து பார்த்தீங்கன்னா மணி ஆறே கால் தான் ஆகுது. வியூ செமையா இருக்கு பார்க்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா அப்படியே பச்சை பசேல்னு இருக்கு. ஆனா இப்போ வெயில் டைம்ன்றனால அந்த பனி கொஞ்சம் கம்மியா இருக்கு. நானும் இல்லைன்னா அப்படியே நடுங்கிக்கிட்டே போவோம்.
Finally reach home. எப்போ அஞ்சு மணி கிளம்புனா மணி ஏழு மணி ஆச்சு. வீடு பூட்டியிருக்கு. பக்கத்தில் ஒரு சின்ன ஹோட்டல் ரன் பண்ணுறாங்களா பெரியம்மா, அதனால அங்கே போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், பூட்டியிருக்கு. ஓகே, சாவி எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு உள்ளே போய் நம்ம ரெடி ஆகும். Finally first costume is ready. இது வந்து ஒரு தேவயானி சாங் தான். என்ன சாங்னு கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆக்சுவலி போஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன். விளாக் வரக்குள்ள மேபி வரலன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதில் நான் இந்த மாட்டலை பற்றி சொல்லியே ஆகணும். செயினுமே வந்து சேம் அதே மாதிரி கிடைக்கல, பட் ஓரளவு எடுத்துட்டோம். இந்த மாதிரி ஒரு செயினை வாங்கி எங்கள் அக்கா என்ன பண்ணிட்டான்னா இந்த மாதிரி மாட்டல் ரெடி பண்ணிட்டான் ரெண்டு சைடும். ஸோ எப்படி இருக்கீங்க லுக்?
ஓகே, இப்போ நம்ம ஷூட் பண்ண போகலாம்.
இந்த முறை எதை மறந்துட்டு வந்தீங்க?
இந்த முறை எதையும் மறக்கலை, இட்லி பொடி தான் மறந்தேன்.
பேண்டை மறந்துட்டு வந்துட்டீங்க.
வேண்டாம், அது பிரச்சனை இல்லை.
மாற்றி மாற்றி போட்டிருக்கீங்க.
சரி வாங்க. ஸோ லொக்கேஷன் வந்துட்டு இந்த தண்ணி வருங்க. லாஸ்ட் டைம் வீடியோ எடுத்தப்போ இவ்வளோ தூரம் தண்ணி இருந்துச்சு, வெயிலில் நல்லா வத்திருச்சு. ஆனால் அந்த வியூ செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோமா? வாவ், what is this? வெள்ளை வெள்ளையா தர்மா பை, தர்மா கோல் தானே குளத்துல. இப்போதான் ஒரு நாலு ஷாட் முடித்தோம். எடுக்கணும். பாய்.
இன்னும் ரெண்டு சாங் எடுக்கணும்.
இல்லை எப்படி படுக்கிறது?
இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்டு. அந்த இடம் கரெக்டாக இல்லை.
படுத்தா இதெல்லாம் வேஸ்ட் ஆயிடுமே.
அவள் தானே அதோட லாஸ்ட் சீன் தானே. ரொம்ப உட்காஞ்ச மாதிரியே பண்ணு, ரொம்ப அப்படி படுத்துறாத.
சரி ஓகே. ஒரு சாங் முடிச்சுட்டு இப்போ வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு, வீட்டிலேருந்து தோசை எடுத்துகிட்டு வந்துட்டோமா. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ரெண்டாவது காஸ்டியூம் போட்டு கிளம்பலாம். ஸோ இதுதான் நம்மளுடைய இரண்டாவது காஸ்டியூம். எல்லோ எல்லோ தட்டி எல்லோ அப்படிங்கிற மாதிரி ஃபுல் எல்லோ காஸ்டியூமில் என்ன சாங்காக இருக்கும் கண்டுபிடிங்க நீங்களே, இல்லைன்னா வீடியோ போட்டுறா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்போ ரெடி ஆகிட்டோம். நம்ம வந்து முன்னாடி இந்த பக்கம் போய் வீடியோ எடுத்தோம், இப்போ அந்த பக்கம் போய் வீடியோ எடுக்கலாம். இந்த வெயிலில் தான் இப்போ நம்ம காய போகிறோம். என் மூஞ்சி தேர்த்து, ஐயோ ஃபோன் மறைச்சிருச்சு. ஃபுல்லாக வெயில் காலி. வெயிலில் ஃபேஸ் அழகாக இருக்குன்னு அதுக்குள்ளே இதில் நான் எழுதிப்பேன். ஹவா என்னால் முடியலை. நம்ம இப்படி ஓட ஆடா திரிஞ்சு வீடியோ எடுத்து போட்டால் ஒரு சில பக்கிகள் ஈ ஈஸியாக சொல்லிடும், நீ என்ன ஆடிட்டு இருக்க, ஆடிட்டு காசு வாங்குற. எல்லாருக்குமே ஒரு ஒரு கனவு இருக்கும். அந்த கனவை தேடி நம்ம வெளியே அலையிறதை விட நம்மளுக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது, அதில் நம்மளோட டேலண்ட்டை காட்டலாம். அதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு லைக்ஸோ நாலு பேர் புகழ்ந்து பேசுகிறாங்க நம்மளோட திறமைன்னும் போது எல்லாருமே அதை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி எந்த கனவுமே இல்லாதவங்க, நான் ஒரு வீடியோவில் கூட பார்த்தேன், எந்த கனவுமே இல்லாமல் வெட்டியாக இருக்கவங்க தான் இந்த மாதிரி வந்து மற்றவங்களை வந்து தேவையில்லாத கமெண்ட்லாம் போடுறது. இப்போ நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ணுவோமா? So tired. ரெண்டாவது காஸ்டியூமில் வீடியோஸ் எடுத்து முடிச்சிட்டோம். ஏன்னா வெயில் ரொம்ப வந்துருச்சு. மணி பதினொன்று தான் ஆகுது, ஆனால் அவ்வளோ வெயில் காலையிலே வந்துருச்சு. கடைசியாக ஈஸியான எனக்கு ரொம்ப பிடிச்சது, ஏன்னா ரொம்ப பிடிச்சமான ஒரு சீன், அதுக்கு மேக்கப்பே தேவையில்ல, அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சது. அந்த கெட்டப் மாறிட்டு காட்டுறேன்.
என்ன பண்ற?
காக்கா குளியல் குளிச்சிட்டு இருக்கேன்.
என்னடி பண்ற?
ஃபேஸ் மேக்கப் போட்டுட்டு ஓகேவா?
ம். இங்கே தாவணி இந்த.
ஓகேவா?
ம்.
ம், மூக்காண்டா தெரியுதா? இங்கே தாடுக்குல.
தெரியுது.
Okay done. தாவணி மொத்தமாக அழுக்கு. வெயில் சோபா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஃபைனலி நம்ம வந்து கிளம்பிட்டோம். இப்போ அப்படியே அங்கே போயிட்டு பெரியம்மா ஒரு எட்டு பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடலாம். கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்குது. ஓகே, வீட்டுக்கு போயிட்டு பார்க்குறேன். பாய்.